இப்போ பார்த்தீங்கன்னா நான் பாவக்காய் ஃப்ரை பண்ண போகிறேன். இந்த பாவக்காய் ஃப்ரை ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஆனால் யாருமே அதை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. குழந்தைங்க யாருமே விரும்பி சாப்பிட மாட்டாங்க. பெரியவங்களும் சில பேர் விரும்பி சாப்பிடவே மாட்டாங்க. இன்னும் ஜென்ஸ் பார்த்திங்கன்னா சுத்தமாக சாப்பிட மாட்டாங்க. எங்கள் வீட்லேயும் என்னோடய ஹஸ்பண்ட் சுத்தமாக இதை தொட மாட்டார். பட் இதை செய்கிற பதத்தில் செஞ்சோம் அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ நான் இப்போ எங்கள் வீட்டு பாவக்காவை நான் எப்படி செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு இதில் நான் காமிக்க போகிறேன். நீங்கள் அப்படியே பாருங்கள். இந்த பாவக்காய் ஃப்ரைன்னு சொல்லலாம், பாவக்காய் தொக்குன்னு சொல்லலாம். ஸோ நாங்கள் வந்து பாவக்காய் தொக்குன்னு தான் சொல்லுவோம் இதை. ஸோ இது ரைஸுக்கு ரொம்ப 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 நல்லாயிருக்கும். ஸோ நம்ம ரைஸுக்கு இதை தொக்கு வச்சுட்டு வெறும் ரசம் வச்சுட்டு சாப்பிட்டாலே ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை ரைஸுக்கு இதை ரைஸோடு சேர்த்து சாப்பிட்டாலும் இது தொக்காக இருக்கிறதுனால இது நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா பாவக்காய் டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க. இந்த ஒரு மெத்தட். ஸோ எங்கள் அம்மா செய்கிற மாதிரி ஃப்ரை, கிறிஸ்பி ஃப்ரையாக செய்வாங்க. ஸோ அதுவும் ஒரு மெத்தட். அது இன்னொரு நாள் நம்ம ட்ரை பண்ணலாம். இப்போ நான் எடுத்து வச்ச பாவக்காய் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போது அது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டு அது கொஞ்சம் நேரத்தில் பொரிஞ்சதுக்கு உடனே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம், வெட்டி வச்ச தக்காளி ரெண்டுத்தையும் வதக்கணும் நல்லா போட்டு. வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளி போடுங்க. தக்காளியும் கொஞ்சம் சேர்த்து வதக்கணும். ஸோ வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுருங்க. நீங்கள் கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா வெங்காயம் தக்காளி வந்து தனித்தனியாக தெரியக்கூடாது. தொக்குன்றதுனால நல்லா தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு அப்போ தான் வரும். ஸோ இப்போ தக்காளி போட்டு தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டோம். வதக்கிட்டு இப்போது கையில் வச்சுருக்க வெட்டி வச்சுருக்க அந்த பாவக்காவை அதுக்குள்ளே நம்ம போட போகிறோம். ஸோ பாவக்காய் போடுறதுக்கு முன்னாடி வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சான்னு சொல்லிட்டு ஒன் டைம் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இப்போ பாவக்காவை நம்ம போட்டுடலாம். பாவக்காவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துறது நல்லா வதக்கி விடணும். பாவக்காவை எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணணும். எண்ணெயிலேயே நல்லா சுருண்டு வதங்குற அளவுக்கு நீங்கள் கலரிட்டே இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோக்கு கலர்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு அந்த கசப்புத்தன்மை தெரியாது. ஸோ நீங்கள் விட்டு விட்டு பாவக்காவை கலரிட்டே இருங்க. அந்த வெங்காயம் தக்காளி பாவக்காய் அந்த எண்ணெய் கூட அந்த ஹீட் ஆயில் கூட நல்லா மிங்கிள் ஆகணும். நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் கலர கலர உங்களுக்கே வந்து இந்த கலர் மாறுறது சேஞ்ச் ஆகிறது தெரியும். அண்ட் பாவக்காவோட குவான்டிட்டியுமே உங்களுக்கு அப்படியே குறையும். ஸோ பெரிய பெரிய பாவக்காவை அரிஞ்சு வச்சுருக்கோம் க்யூப் க்யூப்ஸாக. அந்த க்யூப்ஸ் எல்லாமே சுருங்குறதை நீங்களே பார்ப்பீங்க. ஸோ நல்லா கிளறி விட்டுருங்க. அப்படியே தொக்கா வதங்கி வரணும். இதுலேயே உங்களுக்கு தெரியும் பாவக்காய் பாதி வெந்து வந்திருக்கும். ஸோ பாதி இந்த வெந்து வந்த ஸ்டேஜில் நல்லா விட்டு விட்டு இன்னும் கிளறிட்டே இருங்க. கிளறிட்டு இப்போ நம்ம மசாலா போட ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் ரெண்டுத்தையும் போட்டுட்டு கொஞ்சம் கல் உப்பு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறிட்டு ஒரு சின்ன சைஸ் புளி எடுத்துக்கோங்க. ரொம்ப சின்னதாக தான் இருக்கணும். ஒரு கொட்டை சைஸ் புளி எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த புளியையும் இதில் அந்த புளி தண்ணியை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி இதில் நல்லா ஊற்றிட்டு நல்லா அதையும் போட்டு நல்லா கிளறிடுங்க. அந்த புளி தண்ணியிலேயே தான் இது கொஞ்சம் வேகணும். ஸோ இந்த புளிப்பு அந்த கசப்பு தன்மையை எடுத்துரும். ஸோ இந்த மசாலா கூட இந்த புளிப்பும் சேர்த்து ஆட் ஆகி அந்த கசப்பு தன்மையை ஃபுல்லாகவே எடுத்துரும். எடுத்ததுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸில் கட்டி கட்டியாக ரெண்டு சைஸ் சின்ன சைஸ் வெல்லம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதையுமே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. விட்டு விட்டு கிளறி விட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு மூடி போட்டு இந்த பாவக்காவை நம்ம இப்போ மூடி வச்சிட போகிறோம். ஸோ பாவக்காவை மூடி வச்சிட்டோம் அப்படின்னா இது ஏற்கனவே பாதி வெந்துடுச்சு. ஸோ பாதி வெந்த பாவக்காவை நம்ம மூடி வச்சுட்டு மீதி வெந்துடுறதுக்கு நம்ம விட்டு வைக்கிறோம். ஸோ இப்போ வெந்துடும். பாவக்காய் வெந்துருச்சு. இப்போ பாவக்காய் நல்லா வதங்கி வந்துடுச்சு, சூப்பராக வந்துடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு பார்த்துட்டு நம்ம வெல்லமை போட்டுட்டு உப்பு பார்த்துட்டு நம்ம வேகிறதுக்கு மூடி போட்டு ஒரு 3 மினிட்ஸ் விட போகிறோம். ஸோ 3 to 5 minutes கூட நீங்கள் விடுங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து அந்த தண்ணியெல்லாம் இழுத்துட்டு சுருண்டு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் பாவக்காவை நீங்கள் கிளறி ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சர்வ் பண்ணுறதுக்கு பாவக்காய் ரெடி ஆகிடுச்சு. இந்த மெத்தடில் பாவக்காய் தொக்கு செஞ்சு பாருங்கள். நீங்கள் சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், ஒயிட் ரைஸ்க்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், இல்லை குழம்பு வச்சுட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னா சைட் டிஷ்க்கும் நல்லாயிருக்கும். Thank you friends.